Qatar ஐ Israel தாக்குச்சு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பதிலுக்கு Qatar என்ன செய்ய போகுது அப்படிங்கிற கேள்வி இப்போது Israel ஐ மட்டுமல்ல அமெரிக்காவையும் கதிகலங்க வச்சிருக்கு. Trump எந்த பக்கம் சாயிறதுன்னு தெரியாமல் இப்போது அமைதியாக சில சேனல்களுக்கு பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கார். இந்தியாவை பற்றியும் பேசுகிறாரு, ஆப்பிரிக்காவை பற்றியும் பேசுகிறாரு. ஏன் Israel ஐ பற்றி மட்டும் பேசாமல் அரபு நாடுகளோடு தன்னுடைய உறவு துண்டிக்கப்பட்டது தொடர்பாகவும் பேசுகிறாரு. இதனால் Trump உக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடி என்ன? அமெரிக்காவில் Trump இனுடைய நண்பர்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நபர் இறந்து போயிருந்தார்ல, அதுக்கு பின்னாடி நடந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களையும் நம்ம இப்போது சேர்த்து வச்சு பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PRASATH SIGNATURE.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 9444935924 என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
ஒரு 12 ஃபைட்டர் ஜெட் மூலியமாக Israel இல் இருந்து ஒரு 1500 கிலோமீட்டர் தாண்டி Qatar மீது ஒரு பெரிய அட்டாக்கை நடத்திட்டு அதே ஃபைட்டர் ஜெட்டு திரும்பி Israel உக்கு போச்சு. ஆனால் பாதுகாக்க வேண்டிய அமெரிக்கா, யாரை? Qatar ஐ பாதுகாக்க வேண்டிய அமெரிக்கா அதை செய்யலை. இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு ஒப்பந்தமும் கையெழுத்தாயிருக்கு. எனக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா நீங்கள் தான் அதை ஷார்ட் அவுட் பண்ணி கொடுக்கணும். ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்திற்கான முழு பொறுப்பையும் அமெரிக்கா தான் ஏற்றிருக்கு. Qatar உக்குரிய அந்த செலவுகள் எல்லாத்தையும் Qatar கொடுத்துருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி Israel எங்களை தாக்குவதற்கு நீங்கள் அனுமதி கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் Qatar உடைய கேள்வி. இதற்கு அமெரிக்கா சைடிலிருந்து சரியாக ரெஸ்பான்ஸ் வராததுனால Qatar எடுத்திருக்கக்கூடிய முடிவு என்ன அப்படின்னா, $400 பில்லியன் அளவிற்கான வர்த்தக ஒப்பந்தம் அப்படிங்கிறத Qatar அமெரிக்காவுக்கு கொடுக்கறதா பிளான் வச்சுருந்தாங்க. இது ரிலேட்டடாக Trump நேரடியாக என்ன பண்ணார்னா, அவருடைய முதல் டூரே பார்த்திங்கன்னா Qatar அரபு நாடுகளுக்கு தான் போனார். ஸோ இப்படிப்பட்ட நிலையில் நீங்கள் ரெண்டு நாடுகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய நட்புறவு என்ன அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். காசு எங்கே அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல தான் வளைகுடா நாட்டுக்கு தான் Trump இனுடைய பயணம் முதல்ல இருந்தது. இப்படிப்பட்ட நிலையில் அப்படிப்பட்ட Qatar உக்கே துரோகம் செய்து விட்டார் Trump அப்படின்னு சொல்லிட்டு இப்போ Qatar அரசு எடுத்திருக்கக்கூடிய முடிவு $400 பில்லியன் வர்த்தக ஒப்பந்தத்தையும் நாங்கள் கேன்சல் பண்ணிடுவோம் அப்படின்னு மிரட்டல் விடுத்திருக்காங்க. இதனால் அமெரிக்காவுக்கு ஏகப்பட்ட நட்டமும் ஏற்படும் அப்படிங்கிறதையும் அமெரிக்கா புரிஞ்சுக்கிறோம். ஸோ இதுதான் Qatar விடுத்திருக்கக்கூடிய மிரட்டல். SaudiArabia வும் இதுக்கு பக்கபலமாக இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Israel தானே அட்டாக் பண்ணாங்க, அப்போ Israel மீது தாக்குதல் நடத்துவதற்கு Qatar ஃபெசிலிட்டி இல்லையான்னு கேட்டால் Qatar பணம் இருக்குது, பட் மிலிட்ரி பேஸ் ரிலேட்டடான அந்த எக்யூப்மெண்ட்ஸோ இல்லை அதிகமான அளவில் ட்ரூப்ஸோ Qatar கிடையாது. இதுதான் Qatar உடைய பலவீனம். இது தெரிஞ்சுதான் Hamas இனுடைய கட்டடத்தை Israel அட்டாக் பண்ணாங்க. இப்படிப்பட்ட நிலையில் இஸ்ரேலுக்கு ஏதாவது தண்டனை கொடுக்கணும்ல Qatar. அப்போ என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு கேட்டால், இஸ்ரேலுடனான வர்த்தக ஒப்பந்தம் எதையுமே இனிமேல் நாங்கள் செய்ய போகிறது இல்லை. ரெண்டாவது, இஸ்ரேலுக்கு கேஸ் பைப்லைன் மூலியமாக ஆயில் சப்ளை போயிட்டுருக்கு, அந்த ஆயில் சப்ளையையும் இப்போ நிறுத்த போகிறோம் அப்படிங்கிறது தான் Qatar விடுத்திருக்கக்கூடிய அதிபயங்கரமான மிரட்டல். இதை கேட்டு Israel அரசு ஆடி போய் கிடக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. வைக்கக்கூடாத இடத்துல பாம் வச்ச கதையாக இப்போது Israel வச்சிருக்கிறது, அது அவங்களுடைய அடிமடியிலேயே கை வச்சது மாதிரி ஆயிடுச்சு. இதற்கு SaudiArabia சைட்லேருந்து கிடைத்திருக்கக்கூடிய விளக்கம் என்னென்னா, சரி Qatar ஐ விட்டுட்டு அடுத்து சவுதியிலேருந்து நமக்கு ஆயில் சப்ளைஸ் கிடைக்கும் அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கை. சவுதி தான் ஒட்டுமொத்த உலகத்தினுடைய 70% ஆயில் சப்ளையை தன்னகத்தில் வச்சுருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப செல்வம் கொளிக்கக்கூடிய நாடு எதுனா SaudiArabia. இப்போ அவங்கக்கிட்ட இருந்தும் ஆயில் சப்ளை போகாது அப்படிங்கிற அந்த எச்சரிக்கையையும் சல்மான் அவர்கள் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த விஷயத்தில் நாங்கள் Qatar கிட்ட தான் துணையாக நிற்போம் அப்படிங்கிறது அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. சீனா சைட்லேருந்து வந்திருக்கக்கூடிய எதிர்ப்பு அப்படிங்கிறது, Israel தன்னுடைய ரெட் லைனை தாண்டிக்கிட்டே இருக்குது. Israel வந்து ஒரு நாட்டின் மீது அட்டாக் பண்ண முடியும் அப்படின்னா அவங்களால அதை செஞ்சிட முடியும் அப்படிங்கிறதுக்காக அதை செஞ்சிருவாங்களா? அப்படி எல்லா நாடுகளுமே முயற்சி பண்ணாங்கன்னா உலகம் வந்து என்ன ஆகும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. Palestine அப்படிங்கிற நாட்டினுடைய விடுதலைக்காக போராடக்கூடிய மக்கள், அவங்களை எதிர்த்து சண்டை போடக்கூடிய Israel, இவ்வளவுதான் அந்த இடத்துல வரம்பு. அதை தாண்டி நீங்கள் இன்னொரு நாட்டின் மீது வந்து போர் தொடுக்கக்கூடிய அளவுக்கு வந்து நீங்கள் திறமை படைத்தவர்களா அப்படிங்கிற கேள்வியையும் இப்போ சைனா எழுப்பியிருக்காங்க. ஆக்சுவலி இது ஒரு வித்தியாசமான மிரட்டல். இன்னொரு புறம் வடகொரியா வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட அந்த எல்லை வரம்பு இருக்குல்ல, அதுக்குள்ளே தான் விளையாடணும். உங்களுடைய விளையாட்டு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்தாப்பில் இருக்கக்கூடிய நபருடைய நாட்டின்குள்ளே போய் விளையாடுறீங்க, இந்த விளையாட்டு ரொம்ப ஆபத்தானது, இது எல்லா நேரமும் வந்து இஸ்ரேலுக்கு சாதகமாக அமையாது, சில நேரங்களில் அது பாதகமாக அமைஞ்சிச்சுன்னா இஸ்ரேலுங்கிற நாடு இல்லாமல் கூட போயிடலாம் அப்படின்னு நார்த் கொரியா மிரட்டி விட்டுருக்காங்க. இன்னொரு புறம் Russia, Qatar எந்த வகையிலும் எங்களுடைய உதவியை நாடலாம், அது ஆயுத உதவியாக இருந்தாலும் சரி மற்ற எந்த ஹெல்ப்னாலும் எங்கள்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு Russia சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கம்யூனிச நாடுகளுடைய மிகப்பெரிய சப்போர்ட் அப்படிங்கிறது Qatar உக்கு கிடச்சிருக்கு. Trump கிட்ட இதை பற்றி கேட்கும்போது Trump வந்து சொன்ன பதில் அப்படிங்கிறது, Israel தாக்குதல் நடத்தி இருந்தது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதா அப்படின்னா, Israel வந்து எங்ககிட்ட தகவல் தெரிவிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது, இதெல்லாம் பார்த்து நான் எந்த விதமான ஆச்சரியமும் படலை அப்படிங்கிறது தான் Trump இனுடைய ஸ்டேட்மெண்ட். எப்படி Qatar ஐ தாக்குனது தொடர்பான ஒரு விஷயத்தில் எந்த விதமான ஆச்சரியமுமே எனக்கு கிடையாது அப்படிங்கிறது Trump இனுடைய ஸ்டேட்மெண்ட். இதுதான் Trump இனுடைய ஸ்டைல். ஸோ இப்படிப்பட்ட நிலையில் Trump வந்து ஃபாக்ஸ் நியூஸ் உள்ளிட்ட அந்த செய்தி சேனல்களுக்கு பேட்டி கொடுக்கும்போது இந்தியா மீது நாங்கள் வரி போட்டிருக்கக்கூடாது அப்படிங்கிறத அவர் ஏற்றுக்கிட்டார். அதே நேரத்தில் என்னுடைய பொருளாதார ஆலோசகர் சொன்ன விஷயத்தை அப்படியே கண்மூடித்தனமாக செஞ்சதனுடைய விளைவை இப்போ நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதையும் இப்போது டிவி சேனலுக்கு பேட்டியாக சொல்லியிருக்காரு. இப்போவாது புத்தி வந்து அந்த விஷயத்தை கேன்சல் பண்ணாருன்னா மகிழ்ச்சி. பட்டு அடம் பிடிக்கக்கூடிய Trump அதை செய்ய மாட்டார். இன்னொரு புறம் Netanyahu அப்படிங்கிற மனுஷன் ஒரு அதிபயங்கரமான ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று சொல்லியிருக்கார். என்னென்னா, இந்த Palestine அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டு இனிமேல் உருவாவதற்கு வாய்ப்பே இல்லை. மற்ற நாடுகள்லாம் வந்து Palestine அப்படிங்கிற தேசம் உருவாவதற்கு ஆதரவு தெரிவிக்கிறோன்னு சொல்கிறாங்க. ஆனால் இனிமேல் அப்படி ஒரு தேசம் உருவாவதற்கான எந்த வாய்ப்பையுமே Israel அனுமதிக்காது அப்படிங்கிறது தான் Netanyahu வினுடைய ஸ்டேட்மெண்ட். இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு உலகின் பல்வேறு நாடுகள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. யார் இடத்துக்குள்ளே போய் உக்காந்துக்கிட்டு யாரை வெளியில் அனுப்பிட்டு இப்போது யாருக்கு எதிராக நீ பேசுகிறாய் அப்படிங்கிறது தான் விஷயம். ஒரு திருடன் வந்து என்னைக்காவது ஒரு நாள் திருந்துவான் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். பட் வந்து இவன் அயோக்கியன். இந்த அயோக்கியன் வந்து திருந்துவதற்கான வாய்ப்பு எந்த நேரத்திலையும் இல்லை. ஒட்டுமொத்த யூதர்களையும் முடித்து விடுவதை தவிர இந்த இடத்துல வேறு வழியே கிடையாது. ஸோ இதுதான் அங்கே இருக்கக்கூடிய ஒரே ஒரு சொல்யூஷனாக இப்போதைக்கு வந்து Palestine மக்கள் நம்புகிறாங்க. இன்னொரு புறம் வந்து CharlieKirk அப்படிங்கிற நபர். இந்த CharlieKirk அப்படிங்கிற நபர் Trump இனுடைய நண்பர்னு எல்லாரும் சொல்கிறாங்க. Trump இனுடைய வயது வந்து 70க்கு மேலே. சார்லி கிரிக்கினுடைய வயது வந்து 32. இந்த 32 வயது மனிதன் எப்படி வளர்ந்தான் அமெரிக்காவில் அப்படின்னு கேட்டால், முழுமையாக இஸ்லாமிய வெறுப்பை சுமந்து கொண்டு தான் அவனுடைய பிரச்சாரங்கள் எல்லாமே இருந்தது. அதனால தான் அவன் பெரிய அளவில் வளர முடிஞ்சது அமெரிக்காவில். ரெண்டாவது, அவன் ஒரு ரைட் விங் பார்ட்டி, அதாவது ஏகாதிபத்தியத்துக்கு ஆதரவான நபர், முதலாளித்துவத்துக்கு ஆதரவான நபர், சிறுபான்மையினருக்கு எதிரான நபர். இதுதான் வந்து சார்லி கிரிக்கை பற்றிய அறிமுகம். ரெண்டாவது, ரொம்ப கிளவராக பேசி மக்களை வந்து கவர்ந்தெழுக்கக்கூடிய ஒரு மனிதன். அப்படிப்பட்ட மனுஷன் வந்து தன்னுடைய 15 வயதிலேயே அமெரிக்கா முழுவதும் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு ட்ராவல் பண்ணியிருக்காரு. நிறையா விஷயங்கள் பேசியிருக்காரு. இவர் தனியாக வந்து இவருக்குன்னு ஒரு தனியார் கம்பெனி இருக்குது. அதெல்லாம் சொல்லி இவரை பெரிய ஆளாக்க விரும்பலை. பட் இவருக்கு 50 மில்லியன் ஃபாலோயர்ஸ் வந்து இருக்காங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஸோ அப்படிப்பட்ட நபர் வந்து அமெரிக்கா முழுவதும் அறியப்பட்ட ஒரு நபர். Trump இனுடைய அந்த பிரச்சார களத்தில் அவர் வெற்றி பெறுவதற்கு இந்த சார்லி கிரிக்கினுடைய பிரச்சாரமும் பெரிய அளவில் பயன்பட்டது. எலான் மஸ்க் எப்படி பணம் கொடுத்து உதவி செஞ்சாரோ அதே மாதிரி இந்த கிரிக் அப்படிங்கிற நபர் வந்து தன்னுடைய பிரச்சாரத்தின் மூலியமாக Trump புக்கு வந்து வாக்குகளை சேகரித்து கொடுத்தார். அப்படிப்பட்ட நபரை வந்து அமெரிக்காவில் வச்சு அவருடைய கழுத்துலேயே வந்து ஒரே போடு 130 மீட்டர் தூரத்திலேயே வச்சு பட்டார்னு வச்சு அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான். அது ஒன்று. சில பேர் வந்து தியரி வந்து 130 மீட்டர் அப்படிங்கிறாங்க, சில பேர் 230 அப்படிங்கிறாங்க. இது மாதிரியான கான்ட்ரவர்ஷியலான விஷயங்கள் போயிட்டுருக்கு. பட் வந்து அந்த சுட்ட நபர் வந்து பார்த்திங்கன்னா எஸ்கேப் ஆகிட்டார். சேட்டலைட் இமேஜில் கூட அவருடைய இமேஜ் வந்து பதிவு செய்ய முடியலைங்கிறாங்க. ஒரு நபரை கைது செஞ்சுட்டாங்க, அவர் வந்து பின்னாடி இருந்து ஆக்ஷன் காமிச்சார் அப்படிங்கிறாங்க. இது என்னடா புதுக்கதையாக இருக்குது, ஏங்காத நான் சொரிஞ்சா உங்களுக்கு என்னடா பிரச்சனைன்னு சொல்லிட்டு FBI பார்த்து அவர் கேள்வியும் கேட்டிருக்காரு. ஸோ இதுதான் வந்து அமெரிக்காவினுடைய சுச்சுவேஷன். ஸோ அமெரிக்காவில் இந்த சார்லி கிரிக்கினுடைய மரணம் அப்படிங்கிறது, கொலை அப்படிங்கிறது பேசு பொருளாக மாறி இருக்கு. ரெண்டாவது, இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் அவர் பேசியிருக்கார். ரெண்டாவது, கடைசியாக அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது உலகத்தை ரொம்ப பெரிய அளவில் கொந்தளிக்க வச்சது. அது என்னென்ன அப்படின்னா, முழுக்க முழுக்க Palestine த்தில் Israel வந்து இவ்வளோ அதிபயங்கரமான தாக்குதல் நடத்தியிருக்காங்க, ஒரு 60,000 பேரை கொன்று குவிச்சிருக்காங்க, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்கும்போது Palestine அப்படிங்கிற ஒரு தேசம் இருக்கா அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக ஃபஸ்ட்டு கேட்டிருந்தார். இந்த கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடிய கேள்வி அப்படிங்கிறது இஸ்லாமியர்களை ரொம்ப பெரிய அளவில் கொதிப்படைய வச்சது. அதற்கு பிறகு வந்து அவர் அதை சமாளிச்சுட்டு வேற ஒரு ஆங்கிளில் பேசினார். எந்த காலத்துலையும் வந்து Israel மாதிரியான ஒரு பெரிய தேசத்தை எதிர்த்து காசா ஸ்ட்ரிப் அப்படிங்கிற அந்த சிறிய பகுதி வெற்றி பெற முடியாது. ஸோ Palestine அப்படிங்கிற தேசம் உருவாவதற்கு எந்த காலத்துலையும் வாய்ப்பு இல்லைன்னு இன்றைக்கி தேதிக்கு வந்து Netanyahu எப்படி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக அடிக்கிறாரோ அதே மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை ஒரு டிவி நிகழ்ச்சியில் அவர் கிர்க்கு வந்து பேசினார். ஸோ கிர்க்கினுடைய பேச்சு அப்படிங்கிறது, சார்லி கிர்க்கினுடைய பேச்சுங்கிறது ஒட்டுமொத்த அரபு நாடுகளையும் கொந்தளிக்க வச்சது. இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அவர் ஏன் கொலை செய்யப்பட்டிருக்கார் அப்படின்னு. ஸோ இது மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போது அமெரிக்காவில் இருக்குது. அடுத்ததாக ஏற்கனவே பென்சில்வேனியாவில் வச்சு Trump ஐ ஒரு தடவை சுட்டுக்கொள்ள முயற்சி பண்ணாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அவர் காதில் மட்டுமே அடி வாங்கிட்டு உயிர் தப்பிட்டார். ஸோ இப்படிப்பட்ட நிலையில் ஈரானுக்கு எதிராக தொடர்ச்சியாக 2018-19 சில சேட்டைகளை செஞ்சவர் தான் Trump. அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து அமெரிக்காவினுடைய அதிபராகுவதற்கு முன்னாடியே அவரை தீர்த்து கட்டுவதற்கு பெரிய அளவில் முயற்சி நடத்தப்பட்டது. ஆனால் அது தோல்வி அடைஞ்சிருச்சு. இப்போது Trump வந்து அரபு நாடுகளுக்கு எதிராகவும் இஸ்லாமிய நாடுகளுக்கு எதிராகவும் சேட்டைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காரு Israel உடைய துணையோடு. இதுதான் வந்து நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம். இதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஏகாதிபத்தியத்துக்கும் ஒரு நம்ம ஊரில் சிறுபான்மை, உலகளவில் பெரும்பான்மை மக்களாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் இடையில நடக்கக்கூடிய ஒரு போராக இது கருதலாம். இது எல்லாத்தையும் தாண்டி Houthi கள் புதிதாக ஒரு முயற்சி எடுத்திருக்காங்க. Medina மீது அவங்களுடைய மிசைல் ஒன்று டிராவல் பண்ணியிருக்கு. ஸோ சவுதி அரேபியாவுக்குன்னு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குது. அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து Medina மீது பறந்த அந்த மிசைலை நோக்கி ஒரு குண்டுமலை பொழிந்து அந்த ட்ரோனை வந்து சுட்டு வீழ்த்தியிருக்காங்க அப்படிங்கிறது கிடச்சிருக்கக்கூடிய தகவல். இது எதேச்சையாக போனதா இல்லை பிளான் பண்ணி வந்து SaudiArabia மீது Houthi கள் தாக்குதல் நடத்த ட்ரை பண்ணாங்களா அப்படிங்கிறது தெரியலை. இது தொடர்பாக சவுதியும் வந்து Houthi களுக்கு பெரிய அளவில் கண்டனம் தெரிவித்ததாகவோ Houthi களும் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு வருத்தம் தெரிவிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் இன்ன வரைக்கும் நான் பேசிக்கிட்டு இருக்கிற இந்த தேதி வரைக்கும் எந்த ரிப்போர்ட்டும் கிடைக்கல. பட் Houthi கள் சைடில் இருந்து Medina மீது தாக்குதல் நடத்துவதற்கு திட்டம் அப்படிங்கிற ஒரு செய்தி மட்டும் ஐரோப்பிய நாடுகள் பெரிய அளவில் சர்க்குலேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எதை நோக்கி இந்த செய்தி போயிட்டுருக்கு அப்படிங்கிறதையும் உங்களால் அனலைஸ் பண்ண முடியும். எது எப்படியாக இருந்தாலும் காசா ஸ்ட்ரிப் பகுதியில் பெரிய பெரிய கட்டடங்கள் இன்னமும் மிச்சம் மீதி இருக்குது. அதையும் வந்து Israel முடிச்சு விடுவதற்கு ட்ரை பண்ணுறாங்க. தெற்கு காசாவிலேருந்து வடக்கு காசாவுக்கும், வடக்கு காசாவிலேருந்து தெற்கு காசாவுக்கும் நகர சொல்லி மக்களை வந்து மிரட்டி குழப்பி இப்போ இங்கே பெரிய ஒரு ஒரு மாற்றம் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த மாற்றத்தில் ஏகப்பட்ட உயிர்கள் வந்து பலியாயிட்டு இருக்கு. உலக நாடுகள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, தொடர்ச்சியாக மக்கள் கொல்லப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். அதை பற்றி உலக நாடுகள் எந்த விதமான கவலையுமே இல்லாமல் காசா ஸ்ட்ரிப்பை பற்றிய செய்திகள் வந்து மறைக்கப்பட்டிருக்கு. பத்திரிகையாளர்கள் எல்லாத்தையும் கொண்டுட்டாங்க. செய்திகள் அங்கிருந்து வெளியில் வருவதற்கு பெரிய அளவில் தடையும் விதிக்கப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட நிலையில் வந்து காசாவுக்காக குரல் கொடுப்பதற்கு தமிழ்நாட்டில் சில சேனல்கள் இருக்கும். அதே நேரத்தில் உலக அளவில் வந்து இது தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய பொறுப்பும் நமக்கு இருக்குது. ஐக்கிய நாடுகள் சபையில் வந்து Israel சார்பாக பேசக்கூடிய தூதர்கள் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பார்த்திங்கன்னா பேசும்போது எகிப்து டைரக்டாக யாருக்கு சப்போர்ட்டாக வந்து நின்றதுன்னா Qatar உக்கு சப்போர்ட்டாக வந்து நின்றது. ஸோ இஸ்லாமிய நாடுகள் ஒன்று கூடி இந்த இடத்துல ஒரு பெரிய முடிவெடுக்க வேண்டிய தேவைகளும் இருக்குது. OIC meeting கூட்டப்படுவது எப்போது, அதில் எடுக்கக்கூடிய மிக முக்கியமான முடிவுகள் அப்படிங்கிறது Israel ஐ தொடர்ச்சியாக முடக்குவதற்கான எல்லா வேலையும் செய்வாங்க அப்படிங்கிறத நம்பலாமா அப்படின்னு கேட்டால் நம்ப முடியாது தான். இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை அவங்க எடுத்தாங்கன்னா வரவேற்கலாம். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 9444935924 என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.